மனைவி கிட்ட அன்பும் பாசமும் இல்லாத கணவனின் நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறத ஒரு சில உதாரணத்தோட நான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் தோத்து போய் துவண்டு போய் இருக்கும்போதோ உங்களுக்கு ஆறுதல் தராம இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படிங்கிற ரீதியில அவங்க பேசுவாங்க. நீங்க முக்கியமான விஷயம் பேசும்போது அதை கவனிக்காம டிவியை பார்த்துக்கிட்டோ அல்லது செல்ல நோண்டிக்கிட்டோ ஏனோ தானோன்னு கேட்பாங்க. உங்களுக்கு தந்த வாக்குறுதிகளையும் நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன ரகசியங்களையும் காப்பாற்ற மாட்டாங்க. உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் எதையும் ஞாபகத்தில் வச்சு உங்களை ஆச்சரியப்படுத்த மாட்டாங்க. நீங்களே ஞாபகப்படுத்தினாலும் அப்படியா என்று அலட்சியமா கேட்பாங்க. உங்க கனவுகள், லட்சியங்கள், விருப்பு வெறுப்புகள் எல்லாத்தையுமே அலட்சியப்படுத்துவாங்க. உங்க லட்சியத்தை நீங்க சொன்னா அதை கிண்டல் செஞ்சு உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்குவாங்க. உங்களை பத்தி எந்த கவலையும் இல்லாம எப்ப பார்த்தாலும் தன்னை பத்தி மட்டுமே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. தான் செய்தது தவறு என்று தெரிந்தும் உங்களிடம் மன்னிப்பு கேட்காம தான் செஞ்சது சரிதான் என்று வீண் வாக்குவாதம் செய்வாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க கூறும் கருத்துக்களையும் முடிவுகளையும் அவங்க தரக்குறைவா மதிப்பிடுவாங்க. நீங்க சரியா சொன்னா கூட அதை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்களோ அதை மட்டுமே செய்வாங்க. நண்பர்கள், உறவினர்கள் முன்னாடி அதிகார தோரணையோட உங்ககிட்ட நடந்துப்பாங்க. நீங்க எந்த வேலைக்கும் லாயக்கு இல்ல அப்படிங்கிற மனநிலையிலேயே உங்களை வச்சிருப்பாங்க. நீங்க சுயமா சிந்திச்சு செயல்படாதவரை உங்களை பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. சாதாரணமா குடும்பத்துல சிறு சிறு சண்டைகள், சிறு சிறு ஊழல்கள் வருவது சகஜங்க. ஆனா நீண்ட நாட்கள் தொடர்ந்தா அதற்கு தீர்வு காண்பது அவசியம்ங்க.